First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செங்கோட்டையன் டெல்லி போயிட்டு வந்த விவகாரத்தை நம்ம பார்க்க போகிறோம். தமிழ் மீடியாலேயே, இந்திய மீடியாலேயே, இங்கிலீஷ் மீடியாவில் கூட எடுத்துக்கங்க, எந்த மீடியாலையும் பிரேக் பண்ணாத ஒரு விஷயத்தை ஒரு மாதத்துக்கு முன்பே நாம் பிரேக் பண்ணிட்டோம். அதற்கான ஆதாரத்தை இப்போ நான் போடுறேன். உடைகிறது அதிமுக, எடப்பாடிக்கு கல்தா, கை மாறுகிறது அதிமுக, செங்கோட்டையன் வந்து செங்கோட்டையன் கை மாறுகிறது இப்படின்னு வரிசையாக போட்டோம். எடப்பாடிக்கு கல்தா, உள்ளே களத்துக்கு வரும் செங்கோட்டையன் போட்டோம். இதெல்லாம் நம்ம எப்போ போட்டோம்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடி, ஒரு மாதத்துக்கு முன்னாடி, ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி. ஸோ இதை பற்றி இப்போ தான் பேச ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ இப்போ இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த ரெண்டு நாட்களுக்கு முன்பு கூட நான் ஒரு வீடியோ போட்டேன். எடப்பாடிக்கு கல்தா தான், எடப்பாடி வந்து தானாக சென்று தான் சந்திச்சிருக்காரு, அவர் இப்போ ரிக்வஸ்ட் பண்ணி கையில் காலில் விழுந்து தான் போய் அமித்ஷா சந்திச்சிருக்காரு தவிர அமித்ஷா எடப்பாடியை கூப்பிடலை, இந்த கும்பலை கூப்பிடலைன்றதை நம்ம மட்டும் தான் போட்டிருந்தோம். அதையும் நீங்கள் நம்ம சேனலில் மூணு நாளைக்கு நாலு நாளைக்கு முன்னாடி எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போ சில பேர் கேட்டாங்க என்னென்னா, அப்போ வந்து அதுதான் எடப்பாடிக்கும் அமித்ஷாவுக்கும் பிரச்சனை இருந்தது, அதிமுக கூட்டணி சேர மாட்டேன்னு இருந்தது, இதனால தான் அவர்களுக்கு உள்ள பிரச்சனை இருந்தது. இப்போ அதுதான் எடப்பாடி போய் சேர்றேன்னு சொல்லி பேசிட்டு வந்துட்டார்ல, அப்புறம் என்ன திருப்பி எடப்பாடி தானே பொதுச் செயலாளரை நீடிப்பார் அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்குள்ளே வரும். அதற்கு முன்பே நம்ம என்ன சொல்லியிருக்கோம்னா, நிச்சயமாக கிடையாது, அமித்ஷா இவரை எடப்பாடியை பழி வாங்காமல் விடமாட்டார். ஏனென்றால் கடந்த எம்பி எலெக்ஷனில் மிகப்பெரிய ஒரு அடி அவர்களுக்கு என்னென்னா, அதிமுக மட்டும் ஒன்றா இருந்திருந்தால் ஒரு பத்துலேருந்து பதினைந்து இடங்கள் பாஜக அதிமுக கூட்டணி கிடச்சிருக்கும். இப்போ இந்த பதினைந்து இடங்கள் இருந்தால் மிகப்பெரிய சிக்கல்லேருந்து பாஜக தப்பிச்சிருக்கும். இதற்கு ரெண்டு பேர் தான் காரணம், ஒன்று அண்ணாமலை, இன்னொன்று வந்து எடப்பாடி. அப்படின்றதுல அமித்ஷா பயங்கர காண்டில் இருக்கார். ஆனால் அண்ணாமலை சொன்ன கான்செப்ட் கூட நம்ம தனியாக நிற்போம் தனியாக நிற்போம், அடுத்து ஸ்டேட் எலெக்ஷனில் வரும் வந்துடலாம் அப்படின்னு சொல்லும்போது, யோ ஸ்டேட் எலெக்ஷன் நீ வந்தா என்ன, அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை, மத்தியில் நம்ம ஆட்சியில் இருந்தால் தான் இது எல்லா எல்லா மாநிலத்தையும் குடுமையை பிடிச்சி ஆட்ட முடியும், எல்லாத்தையும் நம்ம கட்டுப்பாட்டில் எடுத்து எல்லாத்தையும் டார்ச்சர் பண்ண முடியும். மத்தியிலே இல்லை அப்படின்னா மாநிலத்தில் நீ வந்தா என்ன வரலன்னா என்ன அப்படின்றது தான் மிகுந்த ஆத்திரத்தில் இருந்தாங்க யார், அண்ணாமலை மேலே. அதனால தான் அண்ணாமலைக்கு இன்றைக்கும் தொங்கலில் வச்சுருக்காங்க அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தால் கூட, அண்ணாமலை அப்படி இப்படின்னு பவுடர் அடித்து பேட்ச் பண்ணி ஒட்டி வச்சுருக்காப்புல, உடஞ்ச கண்ணாடியை ஒட்டி வச்சுருக்காப்புல. இப்போதைக்கு தட்டினா திருப்பி உடஞ்சிடும்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, எடப்பாடி மேலே கொலை காண்டில் இருக்கார் அமித்ஷா. அதுக்கு காரணம் என்னென்னா, தென் மாநில பொறுப்பாளர்னு ஒரு பதவியை கொடுத்தாங்க என்டிஏல. தென் மாநில பொறுப்பாளர் எத்தனை மாநிலம் இருக்குன்னு எடப்பாடியார் டக்குன்னு கேட்டால் சொல்ல மாட்டார், தெரியாது. ஆனால் அவர் தான் தென் மாநிலங்களுக்கு தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, தெலங்கானாவுக்கு பொறுப்பாளராக என்டிஏ அப்படின்னு எடப்பாடியை போட்டு. ஏன்னா தமிழை தவிர அவருக்கு எதுவும் தெரியாது, தேசிய அரசியலும் எடப்பாடியாருக்கு தெரியாது, லோக்கல் அரசியலில் கில்லி அப்படின்னு வச்சுக்கோங்களேன், எல்லாத்தையும் அடிச்சு காலி பண்ணிடுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த கொடூர கொலவெறியை எப்போ காட்டுறதுன்னா எடப்பாடியை தூக்குறதுல தான் காட்ட முடியும் அப்படின்றதுக்கு தான் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, செங்கோட்டையனை இவர்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அதற்கு ஆர்எஸ்எஸும் ஒத்துக்குச்சு. இதை வைத்து தான் நம்ம ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஆர்எஸ்எஸ் சோர்ஸை வச்சு தான் நம்ம போட்டோம். என்னென்னா, எடப்பாடி வேண்டாம், பத்து தோல்வி பழனிசாமி வேண்டாம், பழனிசாமிக்கு இங்கே வேல்யூவே கிடையாது. அதே மாதிரி கட்சிக்குள்ளேயும் குளறுபடிகள் இருக்குது, தென் மாநிலத்தைச் சேர்ந்த ஜாதிக்காரர்களுக்கு எந்த முக்கியத்துவம் இல்லை, இது வந்து கவுண்டர் கட்சியாக மாறிடுச்சு அப்படின்னோடனே சரி அப்போ செங்கோட்டையன் கவுண்டர் தான் நீங்கள் கேட்கலாம். ஆனால் செங்கோட்டையன் எம்ஜிஆர் காலத்திலிருந்து அதிமுகவில் இருக்கவர், ஜெயலலிதாவுக்கு பேக் போனாக விளங்கியவர், ஜெயலலிதாவை தாங்கி பிடித்ததில் முக்கியமான நபரில் ஒருவர் செங்கோட்டையன் தான். அவருடைய பிரச்சாரத்துக்கு வழிவகுத்தது, மாநிலத்தில் எங்கெங்கே எந்த நேரத்துக்கு போகணும்னு எல்லா பிளானும் போட்டு கொடுத்தது செங்கோட்டையன் தான். அது எல்லா மூத்த கட்சிக்காரர்களுக்கும் தெரியும். எனவே கடைசியில் கன்னியாகுமரியிலேருந்து சென்னை வரைக்கும் எடப்பா இது எடப்பாடியை வந்து ஏற்றுக்கிறது யாரும் தயாராக இல்லை. அதே மாதிரி நீங்கள் வந்து செங்கோட்டையனை எல்லோரும் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறார்கள். செங்கோட்டையனை கவுண்டராக பார்க்கவில்லை அப்படின்றது தான். இதனால தான் செங்கோட்டையனுக்கு நல்ல இமேஜ் இருக்குது. செங்கோட்டையன் சொன்னால் கட்சிக்காரர்கள் எல்லாமே கேட்பாங்க, ஒரு சீனியராகவும் இருக்கும். அதனால் இந்த ஓபிஎஸ் இபிஎஸ் ரெண்டு பேரையும் கழித்து கட்டிவிட்டு, ஏன்னா செங்கோட்டையன் தலைமையில் கொண்டு வந்து எல்லாத்தையும் ஒன்றா இணைக்கிறது, அதாவது ஓபிஎஸ்ஸையும் உள்ளே சேர்த்துக்கிறது கட்சியில். ஆனால் வந்து அவர் தலைமை பதவி அவரை வந்து முன்னிலைப்படுத்துறது கிடையாது. அதே மாதிரி சசிகலாவும் மெம்பர் ஆக்கிறது, அவரையும் முன்னிலைப்படுத்துறதில்லை. இப்போ தினகரனை கூட்டணியில் சேர்த்துக்கிறது, இப்படின்னு ஒன்றுபட்ட அதிமுக அப்படி வச்சா தான் மொத்தமாக தமிழ்நாட்டை ஆட்டை போட முடியும் அப்படின்றது தான் அமித்ஷாவோட திட்டம். இதுக்கு ஆர்எஸ்எஸும் ஒத்துக்கிட்டதுனால தான் ஆர்எஸ்எஸ்ஆல் தேர்வு செய்யப்பட்ட நபர் தான் செங்கோட்டையன். இதனால தான் நம்ம ஒரு மாதத்துக்கு முன்னாடியே போட்டோம். எந்த மூத்த இப்போ மாற்றி சொல்ல போகிறேன், அந்த மூத்த பத்திரிகையாளர் ரைட், எந்த மூத்த பத்திரிகை பத்திரிகையாளர்லாம் இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி தான் பல பேரை டுபாக்கூராக எடுத்து விட்ருக்காங்க. ஏன்னா இது செங்கோட்டையன் வராருன்னா இவர்கள்லாம் ஒரு மாதத்துக்கு முன்னாடி இவங்களுக்கு என்னன்னு இது என்ன நடக்குதுன்னு தெரியாது. ஸோ இதை நம்ம தான் பிரேக் பண்ணோம் அப்படின்றத நீங்கள் ஆதாரத்தோடு போட்டேன் பார்த்தீங்க. நீங்கள் உள்ளே போய் சேனலில் போய் பார்த்துக்கலாம். எந்தெந்த சேனலில் போட்டிருக்கான், எந்தெந்த டிவி சேனலில் போட்டிருக்கான், எப்போ இந்த விவகாரத்தை பற்றி போட்டிருக்கிறார்கள், நம்ம என்ன போட்டிருக்கோம், அவன் என்ன போட்டிருக்கான், ஏன்னா இப்படின்றத பற்றி நீங்கள் எடுத்து பார்த்தீங்கனாலே ஃபஸ்ட் லைனோட க்ரெடிபிலிட்டி உங்களுக்கு தெரியும். சரிங்களா? இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எடப்பாடிக்கு கல்தா கல்தா தான். இப்போ செங்கோட்டையன் எல்லாம் எடப்பாடி போய் பார்த்துட்டு வந்தோடனே எடப்பாடி தான் போயிட்டார்ல, நீ எடப்பாடி தான் அப்படின்ட்டு இருந்தாங்க. அதுதான் கிடையாது. அமித்ஷாவை சந்திக்கிறேன்னு பூங்கொத்து கொடுத்து ஐம்பது கோடி ரூபாய் கொடுத்து விட்டு வந்திருக்காங்க டொனேஷன். யாருக்கு? பாஜகவுக்கு அதிமுக. அது வந்து அமித்ஷா கொண்டு கொடுத்துருக்காங்க. நான் அமித்ஷா கட்சி கணக்கில் சேர்த்துட்டாப்புல ஐம்பது கோடி ரூபாயை கொண்டு போய் எடப்பாடியார் அங்கே கொடுத்துட்டு வந்தார். இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். ஏன்னா கொடுத்துட்டு வந்ததை அதை கட்சி கணக்கில் எழுதிட்டு ஜி பெரிய ஜிக்கும் சொல்லிவிட்டு ஆர்எஸ்எஸ்க்கும் சொல்லிட்டாரு. யாருன்னா சின்ன ஜி. இப்படி இருக்கும்போது சரி வந்த வரைக்கும் ஆட்டையை போட்டோம்னு சொல்லி அதை போட்டாங்க. அந்த காசு திரும்பவும் அதிமுகவுக்கு தான் வரும். அது செங்கோட்டையனுக்கு போகும். செங்கோட்டையன் வந்து தலைமை பொறுப்பு ஏற்பதற்காக அவரை வந்து தட்டி வச்சுக்கிட்டே இருக்காங்க. விரைவில் எடப்பாடியார் போல எடப்பாடியார் போகலான்னு சொல்ல மாட்டாங்க, பொதுக்குழுவை கூட்டுவாங்க. அதுக்கு ஒரு அறிவிப்பு வரும். அப்போ அவர்கள் சமிக்கை கொடுக்குற, டெல்லியிலேருந்து சமிக்கை கொடுக்குற ஆட்கள் எல்லாருமே மூத்த தங்கமணி, வேலுமணி, ரங்கமணி எல்லாருமே கலந்துக்குவாங்க. கலந்து கொண்டு அப்படி பவர் டிரான்ஸ்ஃபர் ஆகும். பொதுச் செயலாளராக யார் தேர்வு செய்யப்படுவார்னா செங்கோட்டையன் தேர்வு செய்யப்படுவார். அதற்கு எடப்பாடி முரண்டு பிடிச்சா அப்படியே துரத்தி விட்டுருவாங்க. இல்லை நான் தான் பொதுச் செயலாளர், என்கிட்ட எல்லா ஆதாரம் இருக்குன்னு சொல்லி வழக்குக்கோ ரெட்டை இது எதுக்க போனால் அந்த வழக்கை வேகமாக எடுத்து எலெக்ஷன் கமிஷன் என்ன பண்ணுன்னா ரெட்டலையே பிடுங்கி விட்டுரும். பிடுங்கி விட்டுட்டு மீண்டும் ஒரு பொதுக்குழுவை வச்சு செங்கோட்டையன் தான் பொதுச் செயலாளர்னு சொல்லி இந்த ரெட்டலையே பொதுச் செங்கோட்டையன்ட்ட கொடுக்கறது தான் இன்றைக்கு வரைக்கும் உள்ள பிளான். இதில் எந்த மாற்றமும் வரல. எடப்பாடிக்கு எந்த ப்ளஸ்ஸும் இல்லை, இது மைனஸ் தான் இருக்கே தவிர எடப்பாடி கட்சியை விட்டு தூக்கி எறியப்படுவார். செங்கோட்டையன் பொதுச் செயலாளர் ஆக போகிறாரு. அதுதான் எடப்பாடிக்கு துணை பொதுச் செயலாளர் ஏதோ ஒன்று கொடுப்பாங்களே தவிர எடப்பாடி தலைமையில் வருகிற தேர்தலை ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அதிமுக சந்திக்காது. அதிமுகவுடைய முதல்வர் வேட்பாளரும் எடப்பாடி கிடையாது. அதையும் நம்ம இப்பயே சொல்கிறோம். இன்னும் ஒரு வருஷம் இருக்க எலெக்ஷனுக்கு அவர் தனியாக உடஞ்சி போனார்னா ரெட்டலையை பிடிங்கிடுவாங்க. அவராக ஓபிஎஸ் மாதிரி ஏதாவது மாங்காய் சின்னத்துலேயோ பூசணிக்காய் சின்னத்துலேயோ இல்லைனா பலாப்பழ சின்னத்துலேயோ எங்கிட்டா போய் நிற்க வேண்டியதான் கவுண்டர் பெல்ட்டில் இப்படின்றது தான் இப்போதைக்கு கணக்கு. எனவே இதுதான் டெல்லியில் செங்கோட்டையனுக்கு ஆசி வழங்கி அனுப்பியிருக்கிறார் அமித்ஷா மற்றும் ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ் தலைவர்களையும் சந்தித்திருக்கிறார், அமித்ஷாவையும் சந்தித்திருக்கிறார், சந்தோஷை சந்தித்திருக்கிறார் செங்கோட்டையன். செங்கோட்டையன் இது வரைக்கும் டெல்லிக்கு தனியாக போனதே கிடையாது. இதை வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கங்க எதற்காக டெல்லி போக வேண்டும் செங்கோட்டையன் அப்படின்றத வச்சே உங்களுக்கு எல்லாமே புரியும். ஏன்னா இது வரைக்கும் செங்கோட்டையனுக்கு டெல்லி தலைவர்களோட லிங்கே கிடையாது. செங்கோட்டையன் அவர்களுக்கு தெரியும், அவர்களுக்கு செங்கோட்டையனை தெரியுமே தவிர செங்கோட்டையன் எதற்காகவும் டெல்லி சென்று அங்குள்ளவர்களை சந்தித்ததே கிடையாது. இதுதான் முதல் முறை செங்கோட்டையன் ரகசியமாக போயிருக்காரு. அதுக்கான ஃப்ளைட் டிக்கெட் நேற்றே வெளியாயிருச்சு, அதையும் போடுறேன் பார்த்துங்க. ஸோ இது இப்படி போயிட்டு இருக்கும்போது செங்கோட்டையன் தான் நடந்த பொதுச் செயலாளர் என்பது இன்னும் ஆணித்தரமாகவும் உறுதியாகவும் பதிய வைக்கப்படுகிறது. இப்போ நான் சொன்னதுக்கெல்லாம் இன்னொரு ஆதாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செங்கோட்டையன் போய் டெல்லி போயிட்டு வந்ததுக்கப்புறம் செங்கோட்டையனுக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கிறது மத்திய அரசால். அப்படின்னா சும்மா கொடுப்பாங்களா அப்படின்றத நீங்கள் பார்த்துக்குங்க. எடப்பாடிக்கு போலீஸ் பாதுகாப்பு கூட கிடையாது. ம மு க ஸ்டாலின் அரசு, அது திமுக அரசு தான் நாலு போலீஸை வச்சு பாதுகாப்பு கொடுத்துக்கிட்டு இருக்கு எடப்பாடிக்கு. அப்போ எடப்பாடியை பாதுகாப்புகள் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் தான். ஆனால் செங்கோட்டையனுக்கு ஒய் போய் சந்திச்சுட்டு வந்த உடனே எல்லா அக்ரிமெண்ட்டும் ஓகே ஆனதுக்கப்புறம் நான் அடுத்த பொதுச் செயலாளர் அப்படின்றதுனாலையும் அவருக்கு ஆபத்து வந்து விடலாம் அப்படின்றதுனாலையும் உடனடியாக ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே ஒய் பிரிவு யார் கொடுத்தாங்க கேட்காமலே? விஜய்க்கு. அப்போ விஜய் யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒய் பிரிவு பாதுகாப்பு யார் யாருக்கெல்லாம் இருக்குது அப்படின்னா எக்ஸு ஒய் எல்லாம் அண்ணாமலை, ஆனால் அதுக்கடுத்து விஜய்க்கு அவங்களே கொடுத்தாங்க அப்படின்னா விஜய்க்கும் பாஜகவுக்கும் உள்ள உள்குத்து என்னன்றது உங்களுக்கு தெரியும், யார் இயக்குறாங்கன்றது தெரியும். அதுக்கு அடுத்தபடியாக இப்போ செங்கோட்டையனுக்கு ஒய் பிரிவு பாது இவ்வளோ நாள் செங்கோட்டையன் பாதுகாப்பு இல்லாமல் இருந்தார், அவர் என்ன பண்ணிட்டாங்க? ஆனால் இப்போ ஒய் பிரிவு கொடுக்கப்படுதுன்னா டெல்லியால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு தலைவராக மாறுகிறார். பாஜக சார்பான ஒரு தலைவராக அதிமுகவின் அடுத்த பொதுச் செயலாளராக மாறப்போகிறார் செங்கோட்டையன் அப்படின்றதுக்கு இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டு அப்படின்றத நீங்கள் பார்த்துங்க. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.